வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். அதாவது இக்கால இளம் தலைமுறைகளுடைய ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? சார் கல்யாணம் பண்ணிட்டேன் சார், ஆனால் கர்ப்பமாகாமல் எப்படி சார் உறவு கொள்வது? அதாவது அவங்களுக்கு மீசையும் வேணும், கூழு வேணும், இருக்குது. அதுக்குன்னு சில ஐடியாஸ்லாம் இருக்குது. அதாவது பழங்காலத்த முறைன்னு ஒரு விஷயம் இருக்குது, வித்ட்ராயல் முறை. அதாவது வந்து உறவு கொள்ளக்குள்ள ஆண் வந்து விந்து வெளியே வந்தது அப்படின்னா டக்குன்னு தன் ஆண் குறியை வந்து பெண் குறியிலேருந்து வெளியே எடுத்து விடுவது. ஆமாம், அதுக்கு பேர் வித்ட்ராயல் முறைன்னு பேர். அது ரொம்ப ரொம்ப சிரமம். அதெல்லாம் மனக்கட்டுப்பாடு உள்ள ஆண்களால் தான் முடியும். கொஞ்சம் விட்டாங்க அப்படின்னா பெண் குறிக்குள்ளே ஆமாம் விந்து விழுந்து விட வாய்ப்பு இருக்குது. அப்போ கர்ப்பமாக நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதுக்குன்னு சில முறைகள்லாம் இருக்குது. யூரின் போகக்கூடிய சமயத்தில் அடக்கி அடக்கி மெதுவாக வெளியிடுவது, அப்புறம் யூரின் வந்தது அப்படின்னா பொறுமையாக நிதானமாக வெளியிடுவது, இந்த மாதிரிலாம் ரெண்டு மூணு பயிற்சிகள் செஞ்சிங்கன்னா அது கைவல்யம் வர வாய்ப்பு இருக்குது. இது ஒன்று. ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய சமயத்தில் மென்சஸ் பீரியடில் வந்து அந்த ஃபோர்டீன் டேஸ் அதுக்கு பின்னால் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ மென்சஸ் ஒன்றாந்தேதி பீரியடு வந்திருக்கு, ஆமாம் அதோட முடியுது. ஒன்றாந்தேதியோட பீரியடு முடிஞ்சு கம்ப்ளீட்டாக லேடிஸ் வந்து தலைக்கு குளிக்கணும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டெப்பு பண்ணுறாங்க. ஃபோர்டீன் டேஸ் விட்டுருங்க. ஆமாம், பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு அது வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கர்ப்பமாகக்கூடிய நாட்கள். அந்த நாட்களை மட்டும் விட்டுருங்க. ஆமாம், அதாவது வந்து மென்சஸ் முடிஞ்சதுலேருந்து பதினாலு வரைக்கும் உறவு கொள்ளுங்க. அந்த இடையில பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது வரைக்கும் கூட விட்டுருங்க. இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் என்ஜாய் பண்ணுங்க. கட்டாயமாக கர்ப்பமே உண்டாகாது. அடுத்தது இன்னொரு விஷயமா பார்க்க ஃபேமிலி பிளானிங். அது ரொம்ப ஃபுல்லாக கம்ப்ளீட். அவன் குடும்ப கட்டுப்பாடு ஆணுக்கு அல்லது பெண்ணுக்கு செய்து கொள்வது அது. அப்புறம் வந்து ஆணுறை உபயோகித்தல். ஆமாம், அது சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. நிரோத்து மற்ற சோ சோ இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் விஷயம் இருக்குது. காப்பர் டீ அப்படின்னு இருக்குது. அது வந்து பெண்ணுக்கு வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அதை பார்த்துக்கலாம். அடுத்தது வந்து உறவு கொள்ளாமல் ஆணும் பெண்ணும் கட்டிப்பிடித்து கொண்டு ஆலிங்கனம் செய்வது, மற்றபடி விந்தை அவுட் பண்ணுவது, அந்த கான்செப்ட். அது வந்து வாய்ப்புணர்ச்சி மூலமாக ஆண் உறுப்பை பெண் வாய்ப்புணர்ச்சி செய்வது, பெண் உறுப்பை ஆண் வாய்ப்புணர்ச்சி செய்வது. இப்படி பண்ணக்கூடிய சமயத்தில் உங்களுக்குள்ளே ஒரு மனசுக்குள்ளே ஒரு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வரக்கூடிய சமயத்தில் சுய இன்பம், அவ்வளோதான். ஆண் தனியாக சுய இன்பம் பண்ணிக்க வேண்டியதான், பெண் தனியாக சுய இன்பம் பண்ணிக்க வேண்டியதான், முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி பல விதமான இருக்குது. சுய இன்பம் அப்படிங்கிறப்ப ஆணுடைய துணை பெண்ணுக்கு தேவையில்லை, பெண்ணுடைய துணை ஆணுக்கு தேவையில்லை. இந்த மாதிரி பலவிதமான முறைகள் இருக்குது. இதில் எது உங்களுக்கு பாதுகாப்பானது, எது உங்களுக்கு பிடித்தமானது? ஒவ்வொருத்தவங்களும் ஒன்று பிடிக்கும் இல்லையா? ஒருத்தவங்களுக்கு பிரியாணி பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு சாய் சைவ சாப்பாடு பிடிக்கும். அதெல்லாம் கிடையாது, எனக்கு தயிர் சோறு தான் பிடிக்கும் அப்படிம்பா. இப்போ சொல்லியிருக்கேன் பாரு ஒரு அஞ்சாறு முறை. அந்த இதெல்லாம் எல்லாமே வந்து உங்களுக்கு.